தமிழகத்தில் ஆட்சியில் உள்ள திமுக அரசு மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தவறிவிட்டது என்று மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman குற்றம் சாட்டியிருக்கிறார். அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதையொட்டி எட்டாயிரம் சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜக ஆளும் மாநிலங்களில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேக விழாவை கோயில்களில் எல்இடி திரை மூலம் ஒளிபரப்பு செய்ய பாஜகவினர் முயன்று வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தனியாருக்கு சொந்தமான புகழ்பெற்ற காமாட்சி அம்மன் கோவிலின் உள்ளே காலை எட்டு மணி முதல் பஜனைகள் தொடங்கியிருக்கிறது. அப்போது சாதாரண உடையில் வந்த காவலர்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்த எல்இடி திரைகளை அகற்றியிருக்கிறார்கள். ஒரு கோவிலில் தனிப்பட்ட முறையில் கும்பாபிஷேக நிகழ்வை பார்க்கிறார்கள். இதனை தடுப்பது உரிமையை மீறிய செயலாகும். தமிழகத்தில் ஆட்சியில் உள்ள திமுக அரசு மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தவறிவிட்டது. இந்து விரோத திமுக இப்போது பிரதமர் மீதான வெறுப்பை வெளிப்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் நானூற்று அறுபத்தி ஆறு எல்இடி திரைகள் மூலம் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசார் எல்இடி திரைகளை அகற்றியுள்ளனர். இதன் காரணமாக கோவில்களில் எல்இடி விநியோகம் செய்தவர்கள் அச்சத்துடன் உள்ளனர். இந்த செயல் வணிகர்களை வயிற்றிலே அடிப்பதாகும் என்று விமர்சித்திருக்கிறார்.